Eighties and nineties கிட்ஸ்க்குலாம் கண்டிப்பா ஒரு ஏக்கமான ஃபீல் கொடுக்குதுங்க இந்த ஃபிலிம். இந்த படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ண ஆக்டர் மிஸ்டர் சிவகார்த்திகேயனை கண்டிப்பா நம்ம பாராட்டியே ஆகணுங்க. நாம குடும்பத்தோட உட்காந்து முகம் சுளிக்காம பாக்குற மாதிரியும் குரங்கு பெடல் அப்படின்ற ஒரு சூப்பரான படத்தை எடுத்திருக்காங்க. ஹலோ ஆல், டுடே நம்ம குரங்கு பெடல் அப்படின்ற ஃபிலிமோட ரிவ்யூ தாங்க பார்க்க போறோம். உங்களுக்கெல்லாம் சைக்கிள் ஓட்ட பிடிக்குமா? அதுவும் சைக்கிளை வாடகைக்கு எடுத்து ஓட்டிருக்கீங்களா? இப்படியெல்லாம் எனக்கும் நடந்திருக்கு அப்படின்னு உங்க குழந்தைங்களுக்கெல்லாம் ப்ராக்டிக்கலா செஞ்சு காட்டணும்னு நினைக்கிற பேரண்ட்ஸா நீங்க? நம்ம குழந்தைங்கள்லாம் உலகத்தை எட்டி பார்க்கறதும் அதை பக்கத்துல இருந்து பார்த்து ரசிக்கிறதும் எப்பவுமே ஆனந்தம் தாங்க நமக்கு. அதே மாதிரி தாங்க இந்த உலகத்தை காட்சிப்படுத்த குழந்தைங்களோட நலன்ல அக்கறை வச்சு டைரக்டர் மிஸ்டர் கமலக்கண்ணனும் அசிஸ்டன்ட் டைரக்டர் நந்தகுமார் அண்ட் அவங்களோட டீம் மெம்பர்ஸ்லாம் சேர்ந்து ஒரு நல்ல முறையில நம்மளோட குழந்தைங்களாம் பார்த்து ரசிக்கிற மாதிரியும் நாம குடும்பத்தோட உட்காந்து முகம் சுளிக்காம பாக்குற மாதிரியும் குரங்கு பெடல் அப்படின்ற ஒரு சூப்பரான படத்தை எடுத்திருக்காங்க. வயலன்ஸ் இல்லாமலும் ரத்தம் தெறிக்காமலும் ஆபாசம் டைலாக்லாம் இல்லாமலும் ஒவ்வொரு குழந்தைங்களும் படத்தை பார்க்கவே நிம்மதியா இருக்குங்க. அதுவும் எயிட்டிஸ் அண்ட் நைன்டிஸ் கிட்ஸ்க்குலாம் கண்டிப்பா ஒரு ஏக்கமான ஃபீல் கொடுக்குதுங்க இந்த ஃபிலிம். இந்த படத்தை ஈரோடு அண்ட் சேலம் இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட்ல எடுத்திருக்கிறது எல்லார் மனசையும் கவர் பண்ற மாதிரி இருக்குங்க. இந்த படத்துல ரொம்ப சூப்பரா ஒரு டைலாக் வருங்க. அது அம்மாவும் சேர்த்து சம்பாரிச்ச காசு தான் அப்படின்னு பையன் அப்பா கிட்ட சொல்ற மாதிரி இந்த டைலாக் அவ்வளோ ஷார்ப்பா இருக்குங்க. மியூசிக் டைரக்டர் ஜிப்ரானோட பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. தேரோட்டம் சைக்கிள் அப்படின்ற பாட்டு எல்லாரையுமே செம்மையா என்ஜாய் பண்ண வைக்குதுங்க. ரொம்ப சூப்பரா ஆக்ட் பண்ணிருக்க குழந்தைங்கள்லாம் நம்ம ஈரோடு கலைத்தாய் அப்படின்ற குரூப்ல பல கலைகளை ட்ரைனிங் எடுத்துட்டு வரவங்க தான் அப்படின்னு தெரியும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இந்த படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ண ஆக்டர் மிஸ்டர் சிவகார்த்திகேயனை கண்டிப்பா நம்ம பாராட்டியே ஆகணுங்க. அது மட்டும் இல்லாம ஒளிப்பதிவாளர் மிஸ்டர் பாஸ்கர் ஊராட்சி கோட்டை மலையை காட்டிய விதம் இருக்கு பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. ஓகே காய்ஸ், பாய் ஆல். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான படத்தோட உங்களை மீட் பண்றேன். நீங்களும் உங்க ஃபேமிலி அண்ட் கிட்ஸோட சேர்ந்து இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Bye all.
மேலும் பல சினிமா செய்திகள் மற்றும் பிரபலங்களின் நேர்காணலுக்கு Kacheri சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ளது. மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தவும்.